Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு ஆறு பல் தலையீத்து கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து பாருங்கள். வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா ஆறு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, தலையீத்து மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு. மாட்டில் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கிறதாகவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. நல்ல மடியமைப்பு வந்து பார்த்தோம்னா எடுத்திருக்கு. நல்ல வாட்டசாட்டமான மாடு, நல்ல உடலமைப்பு கொண்ட மாடு. மாடு வந்து பார்த்தோம்னா ஜெர்சி மாடாக இருக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஹெச்எஃப் மாட்டை கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தோம்னா விலையும் வந்து பார்த்தோம்னா பால் ரேட் அதிகமாகவே விழும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ரொம்பவே நல்லா மடி எடுத்துகிட்டு இருக்கு. மடி வளர்த்த பாருங்கள், ஒரு காம்புக்கும் இன்னொரு காம்புக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு கேப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். நல்ல காம்பு வளம் மடி வளம் கொண்ட மாடு. இந்த மாட்டோட மடியமைப்பையும் பாருங்கள். தொங்கு மடியோ குத்து மடியோ வந்து கிடையாது. ரெட்டை வரி மடி கொண்ட மாடாக தான் இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி ரெட்டை வரி மடி கொண்ட மாடை வந்து பார்த்தோம்னா பால் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி மாடு வந்து பார்த்தோம்னா பால் கறவை திறன்லாம் நம்மளை வந்து ஏமாற்றவே ஏமாற்றாது. இந்த மாதிரி மாட்டை வந்து நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது வந்து பார்த்தோம்னா லாபமும் வந்து அதிகமாக கிடைக்கும். இந்த மாடு தலையீத்துன்றதுனால வந்து பார்த்தோம்னா இந்த கண்ணுக்கு கறந்துக்கிட்டு அடுத்த கண்ணுக்கு கொடுத்தோம்னா கூட இன்னும் ஒரு அஞ்சாறாயிரம் வந்து சேர்த்து தான் வைக்கலாம். இந்த மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர் அப்படின்ற கிராமத்துல இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. அறுபத்தி ஏழாயிரம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணி பேசுங்க. ஆறு பல் மாடு, பதினாலு டு பதினைந்து லிட்டர் கறவை திறன் கொடுக்கும். ரெண்டே நல்ல கண்ணு. அடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.